பணங்காட்டு நரினா நான் வன்னிக்காட்டு புலின்னு. கருத்து கேட்பு எந்த இடத்துல நீங்க ஜனநாயக முறையில் நடந்திருக்கு? மக்களின் விருப்பம் இல்லை, கைவிட்டிருக்கீங்களா அதாவது ஒரு திட்டத்தை? பரந்தூர் விமான நிலையம் வேணாம்னா அந்த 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 ஐயாயிரம் ஏக்கர்ல வா நிலப்பரப்பில் வாழ்கிற மக்கள் வீதியில் நின்று போராடுறது மக்களின் கருத்து, மதிப்பளிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தான் பண்டிகையை கொண்டாட முடியுங்கிற நிலையில எத்தனை ஆண்டுக்கு இப்படி வச்சுக்கிட்டே போகணும். ராமருங்கிறவர் இறைவன் அல்ல, கடவுள் அல்ல, கட்சியின் தலைவர். பிள்ளையார் வந்து அவங்களுக்கு பொதுச்செயலர் இல்லைன்னு சொல்ல சொல்ல கொஞ்சம் அமைதியா இருக்கு. அதுல அதுல தம்பி நமக்கு இதுவே போதுமானது. ரெண்டாவது இது ஒரு நகருக்குள்ள இருக்கு. இப்போ இப்படி எடுத்துக்கோங்க, அண்ணன் வந்து மதுரையில இருந்தோ சிவகங்கையில இருந்தோ அல்ல கோவையில இருந்தோ ராமநாதபுரத்துல இருந்தோ வரேன்னா நான் இங்கே இறங்கினேன்னா இங்கிருந்து ஒரு இரநூறுவா காணி கொடுத்தா போதும், ஒரு இது போயிடும். நான் நாற்பது கிலோமீட்டர் தாண்டினா அங்கிருந்து இங்கே வர ரெண்டாயிரம் ரூபா ஆகுது. ரெண்டு மூணு பேருந்து பிடிச்சி திருப்பி வர வேண்டியது இருக்கு. அது தேவையில்லாத சிரமங்கள் தானே. அப்ப இங்கே கடை வித்து பல ஆண்டுகளா இங்கே சிறு வணிகம் பண்ணி இருந்த அவங்க இப்ப எங்கே போவாங்க? இப்ப யாருமே இந்த வசதி குறைவுன்னு மக்கள் வீதிக்கு வரவே இல்லை, போராட தொடங்குறாங்க. இது தேவையற்றது. ஆட்சியாளர்கள் வந்து அதில் நிறைய வசதி இருக்கிறாங்க, மக்கள் அவதி உருவது அதை அவங்க யார் அதை கவனிக்க போறாங்களா இல்லை என்ன? இதைதான் நம்ம சொல்றோம். இருக்கிறதே நிறைவானது, அதை போய் தேவையில்லாத தேவைப்படும் போது உருவாக்கிக்கலாம். இப்ப எட்டு வழிச்சாலைக்கு நிலம் கொடுக்கணும்னு சொல்றீங்க, நாலு வழிச்சாலைக்கு நிலம் கொடுத்தது யாரு? நாங்க தானே. தேவைப்பட்டதை கொடுத்தோம். ஐயாயிரம் ஏக்கர் விண்ணூர்தி நிலையத்துக்கு தரலைங்கிறீங்க, ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் மீனம்பாக்கத்துக்கு இடம் கொடுத்தது யாரு? தேவைன்னா கொடுக்குறோம்ல, அதுதான் அது தேவையில்லாத வேலை.
சார், நாம் தமிழ் கட்சியோட தேர்தல் பணிகள் வந்து எப்படி இருக்கு? நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள் தேர்வு எப்படி பண்ண போறீங்க? அந்த பணிகள் எப்படி சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சு
இப்ப இப்ப அண்ணன் வந்து இப்ப பயணம் தொடங்கி வரும்போதே வேட்பாளர் தேர்வை அங்கங்க செஞ்சிருவோம். மொத்தமா தேர்தல் அறிவிச்ச பிறகு ஒரு திருச்சியில அல்லது சென்னையில அல்லது ஏதோ மையப்பகுதியில வச்சு மொத்த வேட்பாளரையும் மேடையில் வச்சு அறிவிக்கும்.
இப்ப நீங்க இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறப்ப என்ன சொல்றாங்கன்னா, ஒரு இடத்துல மீனம்பாக்கம் விமான நிலையத்துக்கும் இப்படி எதிர்ப்பு தெரிவிச்சது அது ஒரு கிராமம் தான். ஆனா இன்னைக்கு பயன்பாட்டு
ஏ அதெல்லாம் பேசாதீங்க. ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரையும் கொடுத்தது என் மக்கள் தான். நீங்க உடனே அதை எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அண்ணா மேம்பாலம் கட்டும் போது கருணாநிதி அவர்களை எல்லாம் எதிர்த்தார்கள், இன்று பாராட்டுகிறார்கள். டாஸ்மார்க் அவர் திரும்ப திறக்கும் போது எதிர்த்தார்கள், இன்று பாராட்டுகிறார்களா எதிர்க்கிறார்களா? அப்புறம் சும்மா அதை அதை கட்டும் போது அப்புறம் என்ன, நீங்க எப்படி இடம் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் எப்படி வந்துச்சு? மக்கள்கிட்ட மக்கள் கொடுக்காமையா வந்துச்சு? நாலு வழிச்சாலைக்கு இடம் எப்படி வந்துச்சு? தேவைன்னா கொடுக்குறாங்கல்ல தம்பி.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க நிக்கிறீங்களா? இல்ல
சரி, நாம ஒண்ணு கேட்போம், இப்படி கேட்போம். நீ நம்ம ஒரு பொது மனிதனா ரெண்டு பேரும் பேசிப்போம். இந்த மீனம்பாக்கம் வானூர்தி நிலையத்துல என்ன பிரச்சனை? உலகத்தின் மிகப்பெரிய வானூர்தியை இறங்கி ஏறிடுச்சு, பறந்துருச்சு, இறங்கி பறந்துருச்சு. ஒரு ஓடுதளம் தான் இயங்குது, இன்னொரு ஓடுதளம் சீரமைக்காம இருக்கு. அதை சீரமைச்சாலே போதுமானது. நமக்கு பறக்க வானூர்தி இருக்கா? இண்டிகோ தவிர ஒரே வண்டி வண்டி. அவர் சொல்றதான் கட்டணம், அவர் எடுக்கிறதா நேரம், அவர் பறக்கிற நேரத்துக்கு தான் நீங்க போகணும். அது இல்லைன்னா இல்லை, அவ்வளவுதான். நீங்க அவசர பயணம்னா ஒரு சரியான நேரத்துக்கு போனோம்னா வாய்ப்பு. அப்புறம் எதுக்கு தம்பி ஐயாயிரம் ஒரு வண்டி பறக்க ஐயாயிரம் ஏக்கரா? சொந்தமா ஒரு விண்ணூர்தி கூட இல்லாத நாட்டுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் எதுக்கு தம்பி? இதெல்லாம் என்ன தம்பி இது வேலை?
சார்,
புரியல.
நிதி நெருக்கடியால நிதி நெருக்கடியால தமிழ்நாடு அரசு
இது இது ஒரு தொடக்க நிலைதான். இவங்க உலக வர்த்தக அமைப்பு உணவு மானியத்தை துண்டிங்குது. அதனால முதலாளிகளுடைய வியாபாரம் நீ இலவசமா கொடுக்கறதுனால எங்க வியாபாரம் படுத்துக்கிறதுங்குது, எங்க வியாபாரத்துல இழப்பு ஏற்படுது. அதனால அந்த மானியத்தை எல்லாம் நிறுத்துங்க. இப்போ ஒவ்வொன்றா மண்ணெண்ணெயை நிறுத்தி, நீங்க சொல்ற மாதிரி பாமாயில நிறுத்தி, பருப்பை நிறுத்தி, சர்க்கரை நிறுத்தி, ஒண்ணு ஒண்ணா நிறுத்தி மொத்தமா முடிவாங்க. முதல்ல ரேஷன் கார்டுல பொருட்கள் இல்லைன்னு வரும். ஒரு நாள் காலையில இங்க ரேஷன் கடையே இல்லைன்னு வரும். நீங்க வரும், நீங்க எழுதி ஒரு தாள் நீங்க அண்ணா அன்னைக்கே சொன்னாரு நடந்துருச்சுன்னு.
அயோத்தி ராம பேருந்து நிலையம் பத்தி நீங்க பேசியிருந்தீங்க. இப்ப அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு வருட காலத்துக்கு இது பயன்பாட்டுல இருக்கும், நாங்க அங்க வந்து மெட்ரோ நிலையங்கள் கொண்டு வரோம், ரயில்வே ஸ்டேஷன் நாங்க எடுத்துட்டு வரோம், வீணான வதந்திகளை வந்து நீங்க பரப்பாதீங்க, மக்கள் கருத்து கணிப்பு கேட்ட பிறகுதான் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை வந்து வணிக வளாகமா மாத்துறதா என்னங்கிறத முடிவு பண்ணுவோம்னு சொல்றாரு.
தங்கச்சி நான் ஒண்ணு கேட்கிறேன், பிஜேபி வந்துரும், திமுக ஓட்டு போடலைன்னா பிஜேபி வந்துரும்ங்கிறத விட ஒரு வதந்தி இருக்கா தங்கச்சி? பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும்னு சொல்றீங்கல்ல, அதை விட வதந்தி இருக்கு. எங்க இருக்கு பிஜேபி?
இந்த மக்கள் கருத்து கணிப்பு நீங்க கேட்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அதுதான் அமைச்சர் நேற்று இருக்காங்க.
மற்ற மக்கள் கருத்து கணிப்பு இப்படி சொல்றாங்களா?
கோயம்பேடு பேருந்து நிலையத்தை என்னவாக மாற்றணும் அப்படின்றத மக்கள்கிட்ட நாங்க கேட்டுட்டு அதற்கு பிறகு நாங்க முடிவெடுப்போம்ன்றதை அமைச்சர் சேகர் பாபு சொல்றாங்க.
மக்கள் கருத்து கேட்கும் போது டாஸ்மாக்கை மூட சொன்னாங்க. அந்த கருத்துக்கேற்ப ஏங்கிருக்கீங்களா? ஏங்கி இருக்கீங்களா? கருத்தை கேட்பீங்களா? உங்க கருத்தை திணிப்பீங்களா? வேணா வைக்கலாமா வேணாமான்னு ஒரு கருத்து கணிப்பு எடுத்தீங்க. எப்படி எடுத்தீங்க? யாரையாவது பேச விட்டீங்களா? உங்க கட்சியின் கருத்தை எதிர்த்தவங்களையெல்லாம் கேவலமா திட்டி வெளியேத்தினீங்க. என்னையும் அதே மாதிரி கூச்சல் போட நினைச்சீங்க, உங்களுக்கு நடக்கல.
நீங்க அடிக்கடி பனங்காட்டு நரி, இது சலசலப்பு கந்தது, நீ பனங்காட்டு நரி, பனங்காடே நான் தான். அங்கதான் சொன்னேன், நீ பனங்காட்டு நரின்னா நான் வன்னிக்காட்டு புலின்னு. சும்மா இதே தான் கருத்து கேட்பு எந்த இடத்துல நீங்க ஜனநாயக முறையில் நடந்திருக்கு? மக்களின் விருப்பம் இல்லை, கைவிட்டிருக்கீங்களா அதாவது ஒரு திட்டத்தை? பரந்தூர் விமான நிலையம் வேணாம்னா அந்த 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 ஐயாயிரம் ஏக்கர்ல வா நிலப்பரப்பில் வாழ்கிற மக்கள் வீதியில் நின்று போராடுறது மக்களின் கருத்து, மதிப்பளிச்சிருக்கீங்களா? அணு உலை வேணாம்னு ரெண்டு வருஷம் போராடுறது என் மக்களின் கருத்து, மதிப்பளிச்சிருக்கீங்களா? எட்டு வழிச்சாலை வேணாம், என் நிலத்தை பறிக்காத, என் விளைநிலங்களை என்ற குடு, மக்களின் கருத்து, மதிப்பளிச்சிருக்கீங்களா? சிப்காடு தொழிற்சாலை தொழிற்சாலைங்கிற பேர்ல என் விளைநிலத்தை கையகப்படுத்தாதே அப்படின்னு மக்கள் போராடினாங்க திருவண்ணாமலையில. அந்த கருத்துக்கு மதிப்பு, கருத்து தானே அது, கருத்தை முன் வச்சு தானே வீதிக்கு வந்து போராடினாங்க. அந்த கருத்துக்கு மதிப்பளிச்சிருக்கீங்களா? போராடின மேல குண்டாஸ் போட்டீங்க, அடக்குமுறை ஒடுக்குமுறை ஏவி விட்டீங்க. ஸ்டெர்லைட்டை மூடுங்கன்னு என் மக்களின் கருத்து. பெரும் எண்ணிக்கையில பேரணியா வந்து மனு கொடுக்க வந்த இடத்துல துப்பாக்கி சூடு நடத்தி கலைச்சு விட்டீங்க. மக்களின் கருத்துக்கு என்னைக்கு மதிப்பளிச்சிருக்கீங்க? இந்த கருத்து கணிப்புன்னு நீங்க சொல்றீங்க.
பொங்கல் பண்டிகை பொங்கல் பண்டிகை வருது.
பெரிய
முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, சென்னையில எல்லா தாய்மார்களுக்கும் வீடுகளுக்கும் எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம், மழை நிவாரணம் ஆறாயிரம், கலைஞர் உரிமை திட்ட ஆயிரம், பொங்கல் பரிசு தொகை ஆயிரம்னு எட்டாயிரம் ரூபாயை ஒரே மாதத்துல சென்னை பெண்களுக்கெல்லாம் குடும்பத்தை இல்லத்தரசிகளுக்கு கொடுத்துருக்கோம்னு சொல்லியிருக்காரு. மகிழ்ச்சியா மக்கள் அதை வாங்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு.
எது ஒன்றுக்கும் எந்த துயரத்திற்கும் எந்த பிரச்சனைகளுக்கும் வந்து ஆயிரம் ஐநூறு கொடுக்கறதே தீர்வுனா தம்பி. இந்த மாதிரி ஆட்சி முறையை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு கற்றறிந்தவரா உலக நாடுகளில் இருக்க நிர்வாக முறையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நீங்க இது எப்படி? ஒன்பது லட்சம் கோடி கடன், இந்த புத்தாண்டு பிறந்ததுல முப்பத்தி ஏழாயிரம் கோடி கடன். இந்த கடனை என்னைய அடமானம் வச்சு கடன் வாங்கி எனக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்து இப்படியே காலத்தை எத்தனை நாளை கடத்திட்டு ஒரு இனம் உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தான் பண்டிகையை கொண்டாட முடியுங்கிற நிலையில எத்தனை ஆண்டுக்கு இப்படி வச்சுக்கிட்டே போகணும் சொல்லுங்க? எத்தனை ஆண்டுக்கு எத்தனை ஆண்டுக்கு கொண்டு போய் இந்த தொகையை உயர்த்துவீங்க? இந்த தொகை தேவைப்படாத அளவுக்கு வாழ்க்கை தரத்தை வருவாய் பெருக்கத்தை உயர்த்துவீங்களா சொல்லுங்க. அதானே நிரந்தர தீர்வு. அப்புறம்
காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனையில தொலைக்கிற மா மாப்பு இருக்கு இல்லையா, அதுல வந்து குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றிட்டாங்க.
தங்கச்சி தங்கச்சி உத்தரப்பிரதேசத்துல ஒரு பாயில ஒரு அம்மா தரையில படுத்துட்டு இருக்காங்க.
தொடர்ச்சியாக அரசு மருத்துவமனையில வரக்கூடிய விஷயம்.
ஒரு சும்மா ஒரு போர்வையை பெட்ஷீட் விரிச்சு ஒரு நோயாளி படுத்துருக்கிறாரு. ஒரு அம்மா அப்படி கையில குளுக்கோஸ் பாட்டில வச்சிருக்கிறாங்க. இந்த கை வலிச்சிருக்கு, இந்த கைக்கு மாட்டிக்கிறாங்க. இந்த கை வலிச்சிருக்கு, இந்த கைக்கு மாட்டிக்கிறாங்க. இது அங்க இருக்கிற மருத்துவ க கட்டமைப்பு மேம்பாடு. இங்கே காஞ்சிபுரத்துல ஒரு அம்மா ரொம்ப நேரம் கையில பிடிச்சிருக்கிறாங்க, இந்த கையில பிடிக்கிறாங்க, வலிச்சிருக்கு. அப்ப குப்பையை இந்த துடைக்கிற துடைப்பான் இருக்குல்ல, அந்த குச்சியை ஒண்டி அதுல கட்டி, இதெல்லாம் வளர்ச்சியில வருது, டெவலப்ல வருது. அது குஜராத் மாடல், இது திராவிட மாடல், that's all. இவ்வளவுதான்.
பெரிய கட்சிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதா தகவல் வருது, உண்மையா? ஏதாவது கூட்டணி சேர போறீங்களா? ஏதோ சேர்ந்து கூட்டணி
அழைப்பாங்க, அழைப்பாங்க தானே.
ஆனா அயோத்தி ராமர் கோயிலுக்கு அழைப்பு வந்திருக்கானே.
நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்க? ஏன்னா
முடிவை தான் உன் அண்ணன் சொன்னல, நான் தனிச்சு தான் போட்டிடுவேன், தனிச்சே தான் போட்டிடுவேன், தனிச்சே தான் போட்டிடுவேன்.
இப்ப ராமர் கோயிலுக்கு அழைப்பு தான் வந்திருக்கா? எல்லா கட்சியும் அழைப்பு விட்டுருக்காங்க.
ஏடா இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறேன்.
பிரசாதம் வந்துச்சா வீட்டுக்கு?
யாராவது நண்பர்கள் போயிட்டு போனா தருவாங்க. தம்பி, ராமருங்கிறவரு ஒரு வழிபாட்டுக்குரிய இறை என்பதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ப்ராப்பர்ட்டி. அவர்தான் அந்த கட்சியின் தலைவர், பிள்ளையார் பொதுச் செயலர். இதுதான் பாரதிய ஜனதா. இதுல ஜே பி நட்டா தலைவர், இவர் பொதுச் செயலர், நீ கருதாத. ராமருங்கிறவர் இறைவன் அல்ல, கடவுள் அல்ல, கட்சியின் தலைவர். பிள்ளையார் வந்து அவங்களுக்கு பொதுச் செயலர். இல்லைன்னு சொல்ல சொல்லு, ஆமாவா இல்லையா?
ஆபாச படங்கள் பார்ப்பது, பதிவிறக்கம் செய்து பார்ப்பது குற்றம் அல்ல அப்படின்னு உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
பாக்குறாங்க, பாராளுமன்றத்துல சட்டமன்றத்துல உறுப்பினர்களே பாக்குறாங்க. பாவம் மக்கள் பார்த்து போகணும்னு சொல்லி பாக்குறாங்களா இல்லையா? கர்நாடகால பார்த்தாங்கல்ல, பல சட்டசபை இல்லை, பல இடங்கள்ல அப்படி ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறத அதை பார்த்த நீதிபதிகள் வெறுப்புல நீங்களும் பார்த்துட்டு போங்கடான்னு சொல்லியிருக்கலாம். அவ்வளவுதான்.
விஜயகாந்தோடைய பணியை, மக்கள் பணியை வந்து திமுக அரசு வந்து மறைக்கிறது. அதை கண்டிச்சு வந்து இருபத்தி இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சியில போராட்டம் பண்றாங்க, உண்ணாவிரத போராட்டம் பண்றாங்க. பிரேமலதா வந்து அதை அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா அரசு மரியாதையுடன் இறுதி அடக்கம் செய்தது ஆளுங்கட்சி தான். எப்படி பாக்குறீங்க?
அது செய்யறது. இப்போ ஐயா ஜெமினி கணேசனுக்கே அரசு மரியாதை கொடுத்தாங்க அம்மா ஜெயலலிதா. விஜயகாந்துங்கிறவரு ஒரு நடிகர் மட்டும் இல்லாத போராடி ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி குறுகிய காலத்துல எதிர்கட்சி தலைவராக இருந்து ஐந்து ஆண்டுகள் பணி செய்தார். அதுக்கு கொடுக்குற கொடுக்க வேண்டிய மரியாதை தானே.
நன்றி.
ராம ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்வதற்கு தகுதியானவர் மோடி என்று அத்வானியை தெரிவித்திருக்காரு. அவரை வந்து தேர்ந்தெடுத்தது ராமர் தான் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காரு. அவரோட கருத்து நீங்க.
இல்ல இல்ல அதை அப்படி பாக்குறது மிகப்பெரிய த சங்கராச்சாரியார் எல்லாம் மோடி வந்து ராமரை தொடுற அந்த அந்த இடத்துக்கு நாங்க வரமாட்டோம்னு சொல்றோம். இதை இந்த ஜனனா சனாதன தர்மத்தை போற்றுகிற சனாதன தர்மம் அப்படிங்கிற பெருமக்கள் தான் அது வழக்கு சொல்லுது. மோடி வந்தால் நாங்க வரமாட்டோம்னு ஏன் சொல்றாங்க? அது என்ன தர்மம்ங்கிற கேள்வி.
நயன்தாராவுடைய அன்னபூர்ணி படம் வந்து ஓடிடி தளத்திலிருந்து ரிமூவ் பண்ணிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து மதம் சார்ந்த திரைப்படத்தை ஏன் திரைத்துறையில வந்து எடுக்கிறாங்க? ஒரு மார்க்கெட்டிங்காக இதை பண்றாங்க.
அது மதம் சார்ந்த தங்கச்சி, அது மதம் சார்ந்த படம் இல்லை. நான் அந்த படத்தை பார்த்தேன், நல்ல படம், நல்ல படம் தான். எந்த கருத்தையுமே நீங்க ஏற்க மாட்டீங்க அப்படின்னா புதிய ஒரு கருத்து பிரசவமே ஆகாது.
இல்ல, பிராமண சமூகம் வந்து அசைவம் சாப்பிட மாட்டாங்கன்றது, பிராமண சமூகம் அசைவம் சாப்பிட மாட்டாங்க.
யாரு
அதுல அவங்க அசைவம் சாப்பிடுற மாதிரி சமைக்கிற மாதிரியான சீன் எல்லாம் வருது. ஏன் அதை மாத்தி காமிக்க கூடாதுங்கிற மாதிரி கேள்வி முன்வைக்கிறாங்க.
அப்படின்னா இல்லை தங்கச்சி, எனக்கு தெரிந்த எனக்கு தெரிஞ்ச ரொம்ப நெருக்கமான என்னுடைய உறவுகள், நண்பர்கள் அசைவம் சாப்பிடுவாங்க. சிலர் சாப்பிடுவாங்க, சிலர் சாப்பிட மாட்டாங்க. முட்டை சாப்பிடுவாங்க, சிலர் மீன் சாப்பிடுவாங்க. கடல் உணவு மட்டும் எங்களுக்கு கிடையாதும்பாங்க. கறி சாப்பிடுவாங்க, சிலர் கடல் உணவு சாப்பிடுவாங்க. மேற்கு வங்கத்துல எல்லாம் வந்து கடல் புஷ்பம்னு சாப்பிடுறாங்க, மீன் சாப்பிடுறாங்க. உணவை வந்து காலம் தான் தீர்மானிக்கணும் தங்கச்சி. இங்க எதுவுமே கிடைக்காதுன்னா தின்னு சாப்பிட்டு தான் ஆகணும், வாழணும்ல. அது ஒரு கருத்து சொல்லுங்க.
இல்ல, திரைத்துறை ஏன் இதை முன்னெடுக்கிறாங்க? திரைத்துறையா இதை தொடர்ச்சியாக நீங்க பார்க்கும்போது மதம் சார்ந்த திரைப்படங்கள் தானே வெளியில வந்துச்சு.
அது ஐயா இறையன்பு சொன்ன மாதிரி ஏற்கனவே இருக்க கோட்பாடு, ஒரு பின்பற்றக்கூடிய ஒரு பழக்க வழக்கம். அதை எதிர்க்கும் போது ஏற்பார்கள், எதிர்ப்பார்கள், விமர்சிப்பார்கள், ஆதரிப்பார்கள். இதுக்கெல்லாம் பயந்தா புதிதான ஒன்றை விதைக்கவே முடியாது. அப்படி பயந்தவன் சமூகத்தில் எந்த மாறுதலையும் ஏற்படுத்தியிருக்க முடியாது. இதுக்கு முன்னாடி இருந்த கோட்பாடுகளை உடைத்து மார்க்ஸ்ல இருந்து லெனின்ல இருந்து எல்லாரும் நீங்க புத்தன், பூலே, அம்பேத்கர், சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் எல்லாம் இப்படி தகர்த்து கொண்டு வந்தவங்க தான். அந்த கதையெல்லாம் யாரையும் இழிவுபடுத்தி சொல்லல படம், நீங்க பாருங்க.
புதிய நாடாளுமன்ற புதிய நாடாளுமன்ற கட்டிடம் புதிய நாடாளுமன்ற கட்டிடம்
எதுப்பா யாரு இருக்கிற நாடாளுமன்றத்துல என்ன பிரச்சனை?
இல்ல,
நான் கேட்கறது, நீங்க நாடாளுமன்றத்தை இன்னும் பெருசா கூட கட்டுங்க, எனக்கு அது பிரச்சனை இல்லை. முப்பது கோடி மக்கள் இருக்கும்போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடம் இருந்தது, அதானே? நாற்பத்தி மூணு எவ்வளவு? ஐநூத்தி நாற்பத்தி மூணு நியமன உறுப்பினர்கள் ரெண்டு, ஐநூத்தி நாற்பத்தி மூணு. நூத்தி ஐம்பது கோடி வந்துருச்சு, நூத்தி முப்பதை தாண்டி போகுது. இன்னும் அதே உறுப்பினர்கள் தான். அப்ப என்ன பிரதிநிதித்துவம் இருக்கு? அப்ப ஆறு பாராளுமன்றத்துக்கு ஒரு ஒரு ஆறு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றத்தை மாற்றி மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் கொண்டு வந்தா இந்த இந்த உறுப்பினர் பிரதிநிதித்துவம் ரெட்டிப்பாகும். அப்படிங்கும் போது ஒடுக்கப்பட்டு அரசியல் அதிகாரம் நிராகரிக்கப்பட்டு கிடக்கிற குடிகளுக்கு முன்னுரிமை வரும். நான் விவசாயி ஏன் பிரச்சனை நீ பேசுற, நான் மீனவன் ஏன் பிரச்சனை நீ பேசுற, இப்ப என்னைய தெரிஞ்சுட்டு நானே பேசிடுவேன். அதை செய்யாம கட்டடத்தை பெருசா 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 கட்டிட்டு போய் என்ன பண்ணிடுது, என்ன பயன் இருக்கு? செங்கலும் சிமெண்ட் எனக்காக பேச பேசுங்க தம்பி, சொல்லுங்க தம்பி. இருக்கிற பாராளுமன்றத்தில் இடையூறு என்ன? அந்த கட்டடத்துல இடையூறு என்ன? இந்தியான்னு பேரை மாத்திட்டு பாரத் வச்சா வளர்ந்துருமா? இந்த பாராளுமன்ற கட்டடத்திலிருந்து வேற பாராளுமன்ற கட்டடத்துக்கு போயிட்டா ஜனநாயகம் வந்துருமா? எதையும் விவாதித்து முடிவெடுப்பீங்களா? அங்க போயிட்டா கால் நூற்றாண்டுல ஏதாவது ஒரு சட்டம் பொது விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கா தம்பி? சிஏஏ, என்ஆர்சி, பண மதிப்பிழப்பு, நீட்டு, ஜிஎஸ்டி, சொல்லுங்க தம்பி. எல்லாம் தான் தோண்டித்தனம். அதுக்கு எதுக்கு கட்டடம்? கட்ட பஞ்சாயத்தை மேலையா?
அதான் நுழைவாயில பார்த்தேன், என்ட்ரன்ஸ்ல பார்த்தேன், பழைய நாடாளுமன்றம்.